Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியாக ஹெல்த்தியான நம்ம வயிற்றுப்புண்ணை ஆற்றக்கூடிய ரெசிபி ஒன்று பார்த்துடலாம். ஜவ்வரிசி தேங்காய் பால் ஸ்வீட் பார்த்துடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஜவ்வரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நல்ல சூடான தண்ணி ஒரு கப் இதில் சேர்த்துக்கோங்க. ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சுடு தண்ணி தான் நீங்கள் ஊற்றணும். இப்படி மூடி வச்சு 20 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா ஜவ்வரிசி அந்த வெந்நீரில் நல்லா ஊறி வரும். ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் 1/4 டீஸ்பூன் மட்டும் நெய் இதில் சேர்த்துக்கோங்க. இன்னும் தேங்காய் எடுத்துக்கோங்க. நெய்யில் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் கூட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. தேங்காவையும் சர்க்கரையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் சேர்க்குறது இருந்தால் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நல்லா வாசமாக இருக்கும். தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் நல்லா நமக்கு மிக்ஸ் ஆகி ஒன்று போல் வந்திருக்கு. இதை நம்ம இப்போ ஆற வச்சுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இதை ஆற வச்சுக்கோங்க. பாருங்கள், இது நல்லா நமக்கு இப்போ ஆறி இருக்குல்ல. இதை இப்போ சின்ன சின்ன போலாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு போல் பிடிச்சி வச்சுக்கோங்க. நீ சர்க்கரைக்கு பதிலாக சீனி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சீனியோட இது நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம ஜவ்வரிசி ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். ஒரு தடவை இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சி நல்லா ஊறி வந்திருக்கு. இதில் ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. கையில் தண்ணியை தொட்டுட்டு ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். நம்ம கொழுக்கட்டை எல்லாம் பண்ணுவோம்ல, அதே மாதிரி நீங்கள் குழி பண்ணிக்கோங்க. இதே மாதிரி குழி பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி வச்சோம்ல, இதை நடுவில் உள்ள வச்சு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க.
தண்ணி தொட்டுக்கிட்டு இப்படி பண்ணுங்கள், உங்களுக்கு கையில் ஒட்டாது, நல்லா பர்ஃபெக்டாக வரும். நமக்கு ரெடியாக இருக்குது. இதே மாதிரி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். கையில் தண்ணியை தொட்டுட்டு இதை எடுங்க, அப்போ உங்களுக்கு கையில் ஒட்டாது. இதில் இப்போ நம்ம குழி பண்ணிக்கலாம். ஒட்டுறதா இருந்தால் தண்ணியை லைட்டாக தொட்டுக்கோங்க. இதை வச்சு க்ளோஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நமக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வந்திருக்குல்ல. இது மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு இட்லி பேன் வச்சுக்கோங்க. மேலே துணி போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு இப்போ நம்ம இந்த உருண்டையை இதில் சேர்த்துக்கோங்க. இதை மூடி வச்சு ஒரு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் வேக விடுங்க. இதை மூடி வச்சிடலாம். திறந்து பாருங்கள், மேலே நல்லா ஷைனிங்காக வந்துட்டுல, நல்லா வெந்துட்டு இதை ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். நீங்கள் அரைமுறி தேங்காய் எடுத்துக்கோங்க. இது மிக்சியில் போட்டு நல்லா கட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் சீனி, ஏலக்காய் தூள் எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் அதில் சேர்த்துருக்கறனால இதில் சேர்க்கலை. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதில் ஏலக்காய் தூளும் சீனியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. இந்த ஜவ்வரிசி தேங்காய் பால் ஸ்வீட்ஸுன்னு இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது நம்மளோட வயிற்று புண்ணை ஆற்றக்கூடிய சக்தி இந்த ஜவ்வரிசிலையும் இருக்குது, தேங்காய் பால்லையும் இருக்குது. இதே மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க, உங்களுக்கு வயிற்று புண்ணு வராது. பாருங்கள், இது கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஸ்டஃபிங்கோட இந்த தேங்காய் பால் கூட சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா MAL 's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.